Second round match Ponnan Viduthi versus Kuppakudi.
வெளியெடுக்கப்படும்.
இந்த மேட்ச் 5 ஓவர் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கலாம் மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்களே. டாஸ் வின் பண்ண பொன்னன் விடுதி ஃபீல்டிங் சூஸ் பண்ணிட்டாங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக எங்கள் சத்யராஜ் ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறாரு. ஃபர்ஸ்ட் ஓவர் போட ஸ்டார்ட் பண்ண முத்துக்குமார். ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. சான்ஸ் ஃபார் பவுண்டரி பாலுக்கு போயிடுதா, ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களான்னு பார்த்தா விரட்டி போய்க்கிருக்காரு.
நன்றாக ஆஃப் திசையில் கட் செய்யப்பட்ட பந்து நான்கை கடக்குமா?
பெருமாள் ஸ்டாப் பண்ணி போட்டார், பவுண்டரி போக விடாமல்.
இங்கே ஒரு ஃபீல்டரால் தடுக்கப்பட்டு
2 ரன் ஓடி எடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு 2 ரன் எடுத்திருக்காரு.
2 ஓட்டங்கள்.
செகண்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காங்க. எக்ஸலண்ட் டெலிவரி, டாட் பாலை கன்வெர்ட் பண்ணியிருக்காரு எங்கள் முத்துக்குமார்.
நன்றாக வீசப்பட்ட பந்து ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
பாலோட தேர்ட் ஒன் உடச்சு போட்ட பால் சூப்பராக ஆனாருங்க. கிளாஸுக்காக பவுண்டரிக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது.
நன்றாக ஆஃப் திசையில் கட் செய்யப்பட்ட பந்து நான்கை கடக்குமா?
போயிருந்தா ஃபீல்டர் விரட்டி போயிட்டாங்களா, பால் ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க. சூப்பரான ஃபீல்டிங் எஃபர்ட், பவுண்டரி போயிடும் அப்படின்னு நினச்சேன்.
இங்கே ஒரு ஃபீல்டரால் சிறப்பான முறையில் தடுக்கப்பட்ட 3 ஓட்டங்கள்.
3 ரன் ஓடியே எடுத்திருக்காங்க. ஃபாஸ்ட்டாக ஓடி இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். போன பால் ஒரு ஸ்டெப்னும் சூப்பராக போட்டிருக்காருங்க. ஃப்ரீ ஹிட் பாலை சேவ் பண்ணிட்டாரு எங்கள் முத்துக்குமார். நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்து பின்னாடி இந்த ஃபீல்டர் வெங்கட் ஸ்டாப் பண்ணிட்டாரு. அங்கே தெளிவான த்ரோவாக இருந்தால் விக்கெட்டாக இருந்திருக்கும். Dot ball. Next one சூப்பராக போட்டிருக்காருங்க. ஒயிட் கோட்டை உரசி ஒரு டாட் பாலோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. வித்தவுட் பவுண்டரிஸ்லாம் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு இங்கே முத்துக்குமார். முதல் ஓவருக்கு 6 ரன் அடிச்சிருக்காங்க குப்பக்குடி. செகண்ட் ஓவர் பட ஒரு youngster Ramanathan. First one defence point sir தட்டி விட்டு அதிகபட்ச சிங்கிளாக இருக்கும். ஃபீல்டர் பாலுக்கு போயிட்டாங்க. நல்லா ஸ்டாப், சிங்கிள்.
ஒரு ரன்கள் மட்டும்.
செகண்ட் ஒன் வெயிட் பண்ணி அடித்தார். நேருக்கு நேர் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் 2 ஓடிடுறாங்களா, ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்திருக்காருங்க. லாங் ஆஃப் ஃபீல்டர் நல்ல ஸ்டாப்புங்க, நல்ல எஃபர்ட்.
ஒரு ரன்கள் மட்டுமே.
நெக்ஸ்ட் ஒன் பிகை இந்த ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு. விக்கெட்டுக்கான ஒரு ஆப்பிள் not out கொடுத்துருக்காங்க. டாட் பாலாக தான் கன்வெர்ட் ஆயிருக்கு. ஃபோர்த் ஒன் இன்சைட் எட்ஜில் விக்கெட்னு நினைக்கிறேங்க. விக்கெட் கொடுத்துட்டாங்க.
விக்கெட்.
முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே குப்பக்குடி. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் மூர்த்தி. பின்னாடி இந்த ஃபீல்டர் வெங்கட் டேரக்ட் ஹிட்டான்னு பார்த்தா பாஸ்ட்டாக வந்துட்டாங்க. அதுக்கு முன்னாடியே பேட்ஸ்மேன்ஸ்.
ஒரு ரன்கள் மட்டுமே.
ஒரு ரனோட ரெண்டாவது ஓவரும் எங்கள் முடிவுக்கு வந்திருக்கா. சரி, ரிமைனிங் பால் இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காங்க. Excellent delivery. Dot பாலோட ரெண்டாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
Dot ball.
2 ஓவருக்கு 9 அடிச்சிருக்காங்க குப்பக்குடி. மேட்சுக்கான தேர்ட் ஓவர் பட எங்கள் பசுபதி. 2 ஓவர் சிக்கனமாக போயிருக்கு. பார்க்கலாம் மூணாவது ஓவர் என்ன பண்ணுறாங்கன்னு. சூப்பர் டெலிவரிங்க, எக்ஸலண்ட்டாக போட்டு கொடுத்துருக்காரு.
Dot ball.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. ஃபஸ்ட்டு பாலே ஒரு டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. செகண்ட் ஒன் உடம்புல பட்டிருக்கு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பேக் டு பேக் முதல் 2 பாலில் 2 dot ball.
Dot ball.
Third one சூப்பராக போட்டிருக்காருங்க. கன்சியூட்டாக 3 டாட் பாலை இங்கே பதிவு பண்ணியிருக்காரு.
Dot ball.
ஃபோர்த் ஒன் அகைன் ஒரு டாட் பால். கன்சியூட்டாக நாலாவது டாட் பாலை பதிவு பண்ணுறாரு இங்கே பசுபதி.
பாலோட ஃபிஃப்த் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். நல்லா கீப்பிங்க. கன்சியூட்டாக அஞ்சாவது டாட் பால் எக்ஸலண்ட்டாக போட்டு கொடுத்துருக்காரு இது வரைக்கும் Pasupathi.
டாட் பால்.
Last one more ball. Slower variation உடம்புல பட்டிருக்கு. பைஸில் பட்ட ஒரு ரன்னு தான் ரெண்டா மாதிரி இருக்குது. இல்லைனா மெய்டின் ஓவராக போயிருக்கும்.
1 ரன்கள் மட்டுமே.
சூப்பர் ஓவர், எக்ஸலண்ட்டாக இந்த ஓவரை போட்டு கொடுத்துருக்காரு இங்கே பசுபதி.
3 ஓவர் முடிவற்ற நிலையில்
3 ஓவருக்கு 10 ரன் அடிச்சிருக்காங்க.
ஒரு ஓவர்.
ஃபோர்த் ஓவர் பட ராமநாதன். ஸ்கூப்புக்கான ட்ரை, விக்கெட்டுக்கான ஒரு அப்பீல். பேட்ஸ்மேனே நகர்ந்துட்டாருங்க கொடுக்கறதுக்கு முன்னாடியே. ஃபர்ஸ்ட் பாலை விக்கெட்டோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு ராமநாதன். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக இங்கே ரசல் சூப்பராக போட்டிருக்காருங்க. ஸோ கடைசி 8 பந்தில் ஒரு ரன் மட்டும்தான் போயிருக்கு. சூப்பராக போட்டிருக்காங்க. போன ஓவர் போட்ட பவுலர்ஸ் அண்ட் இந்த ஓவர் போட்ட பவுலர். நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். திருகல் பந்து லெக்கட்ரா மாதிரி இருக்குது. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. Another one dot ball. Next one மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார், கேட்சுக்கு வாய்ப்பா.
அசால்ட்டா அடிக்க நான்காவதுமா
அங்கே ஃபீல்டர் ஆல்மோஸ்ட் பாலுக்கு வந்து ட்ராப் பண்ணிட்டாங்க. ஒரு ரன் ரெண்டாவது ரன் ஓடிடுறாங்களான்னு பார்த்தா பிடிச்சி அடிக்கலைங்க கீப்பர்.
கேட்ச் மிஸ்.
நல்ல பேக்கப்.
2 ஓட்டங்கள்.
2 ரன் ஓடி இருக்காங்க இந்த பாலில். நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்துச்சு, விக்கெட். நெக்ஸ்ட் மேட்ச் சொன்னால் நிவாஸ் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காருங்க. சூப்பராக ஹைட்டு போயிருக்கு. டிஸ்டன்ஸ் இருக்கான்னு பார்த்தா ஃபீல்டர் தாண்டி போயிடுச்சுங்க.
நல்ல சிக்ஸுங்க, குட் ஷாட்டுங்க.
மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பாலே சூப்பரான ஒரு 6 நிவாஸ் பேட்ல இருந்து பதிவு பண்ணியிருக்காரு. 4 ஓவருக்கு 18 அடிச்சிருக்காங்க குப்பக்குடி.
2 விக்கெட்.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் பட எங்கள் ஜட்டு வெங்கட். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி வந்து தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காருங்க.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து நான்காக கிடக்குமா?
சான்ஸ் பார் பவுண்ட்ரி போகுதான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சு பவுண்ட்ரி.
4.
ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்ட்ரி எங்கே பதிவு பண்ணியிருக்காரு.
எங்களுக்கு முதல்
செகண்ட் ஒன் சூப்பரான பந்துங்க. திருக்கல் பந்தா போட்டிருக்காரு. லெக் கட்ட dot ball. Third one again சூப்பராக போட்டிருக்காரு.
அருமையாக வீசப்பட்ட பந்து நான்காக கிடக்குமா?
நிற்க வச்சு மாறாங்களா? எஸ் நிவாஸ் 6 அடித்த பேட்ஸ்மேன் சைக்கு வந்திருக்காரு.
அவுட், விக்கெட்.
நெக்ஸ்ட் ஒன் ஒரு 6 அடித்த பேட்ஸ்மேன் நிவாஸ் ஃபுல்லாக மறுக்கி போனார். அகைன் அடிச்சிருக்காருங்க. இதுவும் தாண்டி போகுதா?
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
சான்ஸ் பார் 6 போயிடுச்சுங்க.
சூப்பர் பா, சிக்ஸ் பா.
நிவாஸ் மட்டும் இங்கே துண்டா பெர்ஃபார்ம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லலாம். மீட் பண்ண 2 பாலில் 12 ரன் கொண்டு வந்திருக்காரு.
6.
2 6ஆக மாற்றிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை. கேப்பில் விழுகும் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறாங்களா?
Good catch.
பிடிச்சிட்டாருங்க. உள்ளே வந்து கேப்பில் விழுகும் தான் நினச்சேன். முத்துக்குமார் நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு.
நன்றாக அடித்தார். 2 சிக்ஸ் அடிச்சாரு. இந்த பாலும் ட்ரை பண்ணாரு, கேட்ச் ஆயிருச்சு.
2 6 அடிச்ச பேட்ஸ்மேன் 3வது பாலில் விக்கெட் பறி போகுது.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
நல்ல கேமே அப்படின்னு தான் சொல்லணும். ஸ்கோர் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு.
கேட்ச் சூப்பரா எடுத்தாரு.
ஆனால் நிவாஸ் வந்து டேக்கிங் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்தார்.
பொன்னவிடுதனுடைய நம்பிக்கை நட்சத்திரம் முத்துக்குமார்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் திருகல் பந்து நல்லா திருகி இருக்குது. விக்கெட்டை அங்கேயே மாற்றிட்டாங்களா அங்கேயான்னு பார்த்தா அந்த எண்ணில் விக்கெட்டாக மாதிரி இருக்குது. விக்கெட்டோட எங்கள் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு.
விக்கெட். அடித்தால் குப்பக்குடி பொன்னவிடுதி அவர்கள் வெற்றி பெறலாம்.
28 அடிச்சிருக்காங்க Kuppakudi. 29 target for Ponnan Viduthi.
5 ஓவர்களுக்கு 28.
Second innings start ஆச்சு. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் எங்கள் வசந்த். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக முத்துக்குமார் சைக்கிள் இருக்க போகிறாரு. நான் சைக்கிளாக Pandian. First over first one ஃபஸ்ட்டு பாலே அடிச்சிருக்காரு. பிகைன் த ஸ்டம்பில் சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கு வாய்ப்பாக ஃபீல்டர் விரட்டி போய் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நல்லா ஸ்டாப் ஃபீல்டர். 2 ஓட்டாங்க, ஃபாஸ்ட்டாகவே ஓடி இருக்காங்க. 2 ரன். செகண்ட் ஒன் ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் குத்துன இடத்துலேருந்து டாட் பாலாக மாற்றிருக்காரு.
நன்றாக வீசப்பட்ட பந்து,
பாலோட தேர்ட் ஒன் சர்க்கிள், அதன் காரணமாக இங்கே தாண்டி போயிருக்கு. 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களா, பவுண்டரி போயிருந்தான்னு பார்த்தா ஃபீல்டர் விரட்டி போய் நல்லா ஸ்டாப்புங்க.
நன்றாக லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து 4 கிடக்குமா? நல்ல ஃபீல்டிங் பா, சூப்பர் ஃபீல்டு.
நிவாஸ் ஃபீல்டிங்லேயே சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாரு. எப்போவுமே ஃபீல்டிங்கில் ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஃபீல்டர் நிவாஸ். 2 ரன் ஓடி இருக்காங்க.
2 ஓட்டங்கள் மட்டும்.
நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
ஓ, what
சான்ஸ் பார் தாண்டி போகுதா, ஃபீல்டர் கேட்சை பிடிக்கிறாங்களான்னு பார்த்தா லைனில் தாண்டி போயிடுச்சுங்க.
six, what six,
நல்ல effort. first six second இன்னிங்ஸில் பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் முத்துக்குமார்.
நல்ல ஷாட்டு,
நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, அங்கே ஃபீல்டரை தாண்டி போயிருக்கு. ஒரு ரன் ஓடிடுவாங்க.
கேட்ச்,
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. அங்கே ஃபீல்டரை தாண்டி போயிருக்கு. பவுண்டரிக்கான வாய்ப்பாக ஃபீல்டர் சூப்பர் ஸ்டாப், எக்ஸலண்ட்டாக ஸ்டாப் பண்ணியிருக்காரு.
குட் ஃபீல்டிங், நல்ல ஃபீல்டிங்.
முதல் ஓவருக்கு 12 ரன் அடிச்சிருக்காங்க பொன்னன் விடுதி.
பொன்னன் அணியினர் ஒரு ஓவருக்கு
செகண்ட் ஓவர் பட மணி டிஃபென்ஸ் மைண்ட் செட் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. அதிகபட்சம் சிங்கிளாக இருக்கும். செகண்ட் ஒன் ஃபுல் டாஸ் தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
6 ஆகுமா, கேட்ச் ஆகுமா?
சான்ஸ் ஃபார் 6க்கு வாய்ப்பான்னு பார்த்தா தாண்டி போயிடுச்சுங்க.
6.
முத்துக்குமார் பேட்லேருந்து வர ரெண்டாவது 6.
அணிக்காக
நெக்ஸ்ட் ஒன் ரொம்ப லோ கேப்டாக வந்துச்சு, பாஸ்ட்டாக வந்திருக்கு. நல்லா comeback from bowler Mani.
நன்றாக வீசப்பட்ட பந்து,
Dot ball. Next one super delivery, நல்லா பேக்கப்புங்க, தெளிவாக பிடிச்சிருக்காரு. பேக் டு பேக் 2 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே மணி.
நல்ல பவுலிங், ஒரு 6.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் பால் வந்த பக்கமாக ஆடி இருக்காரு.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து,
அங்கே ஃபீல்டில் நல்ல ஸ்டாப்னு சொல்லும்போது ஒரு ரன் ஓட்டாங்க பாஸ்ட்டாக.
நல்ல ஒரு ஃபீல்ட்,
Next one defence point set again ஒரு சிங்கிள் ஓடி எடுத்துருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
நல்ல ஒரு ஃபிளிக்,
எஸ், ஓட்டாங்க ஒரு ரன்.
நல்ல ஒரு டிஃபென்ஸ் ஆனாரு. அழகான ஒரு பேட்ஸ்மேன்ஸ் பொன்னனுடைய விக்கெட் இல்லாம
2 ஓவருக்கு 21 அடிச்சிருக்காங்க பொன்னன் விடுதி. தேர்ட் ஓவர் பட ஃபர்ஸ்ட் ஓவர் பட்ட பவுலர் அதே இடத்துல தட்டி விட்டு சிங்கிள் ஓட்டாங்க பாஸ்ட்டாக. நெக்ஸ்ட் ஒன் பால் வந்த பக்கமாக அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் இல்லை, சான்ஸ் ஃபார் பவுண்டரி பாலுக்கு போயிருந்தா இடையிலே ஸ்டாப் ஆயிரும்னு நினைக்கிறேன்.
நன்றாக கவர் திசையில் அடிக்கப்பட்ட பந்து 4 கிடைக்குமா?
கிரேஸ் தடிக்கு ஃபீல்டரும் ஃபாஸ்ட்டாக போயிருக்காங்க. வெரைட்டி 2 ரன் ஓட்டாங்க இந்த பாலில்.
நல்ல ஒரு
Next one full toss ball எதிர்த்து அடிச்சிருக்காரு.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து,
சான்ஸ் ஃபார் 2 ரன் ஓடிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு ரனுடைய ஸ்டாப் ஆகிட்டாங்க. சிங்கிள் மைண்ட் செட்லேயே நின்ட்டாங்க.
ஒரு ஓட்டங்கள்.
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காங்க. நல்ல கம்பேக் ஃப்ரம் பவுலர், டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் உடம்புல பட்டு போயிருக்கு.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து,
ஆனால் அவங்களுக்கு தேவையான ஒவ்வொரு ரன்னாக இங்கே எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும் பொன்னன் விடுதி.
ஒரு ஓட்டங்கள்.
Next one full toss ball தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து சிக்ஸ் ஆகுமா கேட்ச் ஆகுமா?
சான்ஸ் ஃபார் தாண்டி போயிடுச்சுங்க 6.
ஆட்டத்தை இன்னிங்ஸ் ஆஃப் சிக்ஸ் அடித்து வெற்றி பெற்றுள்ளார் பொன்னன்விடுதி அணியின் கேப்டன் முத்துக்குமார்.
இந்த 6 வின்னிங் ஷாட்டாக கொண்டு வந்திருக்காரு எங்கள் முத்துக்குமார். இந்த 6ஓட இந்த மேட்ச்சில் வின் பண்ணி இரண்டாவது அணியாக ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க Ponnan Viduthi ஆல்லக் from Kuppakudi.
எங்களது அழைப்பை ஏற்று வருகை தந்த Kuppakudi அணியினருக்கு கன்று.
Last bowl decider match day 1ல் நடக்க போகிறது. Kadukkakadu versus Kallalangudi. Toss win பண்ண கடுக்கக்காடு ஃபீல்டிங் சூஸ் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண கார்த்தி சூப்பராக போட்டிருக்காருங்க. ஒரு லெக் கட்டர் எக்ஸலண்ட்டாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. டாட் பாலோட எங்கள் கார்த்தி. சொன்னால் சைக்கிளில் சிவா, நான் சைக்கிளில் குமார். பேட்டில் நிற்க இருந்துச்சு. பின்னாடி இந்த ஃபீல்டர் சான்ஸ் ஃபார் நல்லா ஸ்டாப்புங்க. சூப்பராக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு. அதிகபட்சம் சிங்கிளாக இருக்கும். செகண்ட் பாலில் ஃபர்ஸ்ட் ரன்னை கொண்டு வந்திருக்காங்க இங்கே கல்லாலங்குடி. ஆக்சுவலாக கல்லாலங்குடி லெஃப்ட் பாண்டி அவரோட ஊர். அவர் ரீசெண்ட் டைமில் ஃபாரின் போயிட்டார். ஸோ அதன் காரணமாக இன்னைய டேவில் பாண்டி இல்லாத கல்லாலங்குடி ஸ்குவாடு இன்னைய டேவில் விளாட்றாங்க. நெக்ஸ்ட் ஒன் ஓடி மேட்ச் வந்தால் குமார் ஆன் சைக் டிபன்ஸ் மைச்சர் ஃபாஸ்ட்டாக போட்டிருக்காரு. தெளிவாக போட்டிருக்காரு கார்த்தி.
அருமையாக வீசப்பட்ட பந்து.
3 பாலில் 2 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நல்ல ஸ்டார்ட் கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். எங்கள் பவுலிங்கில் பவர் பிளேயில் சிக்கனமாக இது வரைக்கும் போட்டுக்கிருக்காரு. ஃபோர்த் ஒன் சுவிட்சிற்கான ட்ரை காலில் பட்டு போயிருக்கா.
ஆஹா, மறுபடியும் அருமையாக வீசப்பட்ட பந்து.
பின்னாடி இந்த பிள்ளை சூப்பரான ஸ்டாப்புங்க. மேபி டேரக்ட் கிட்டாக இருந்தால் விக்கெட்டாக இருந்திருக்கும். ஃபாஸ்ட்டாக ஓட்டாங்க ஒரு ரன்.
ஒரே ரன்கள் உடம்பில் பட்டு.
பாலோட ஃபிஃப்த் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. ஃபீல்டர் சிங்கிளுக்கான வாய்ப்பாக ஃபாஸ்ட்டாக அடிச்சாருங்க.
ஆகா, அருமையாக தூக்கி வீசப்பட்ட பந்து.
ஆனால் ஸ்டெம்பில் படலைன்னு நினைக்கிறேன். ஒரு ரன் ஓட்டாங்க. ஃபர்ஸ்ட் பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் பால். பிகே இந்த ஸ்டெம்பில் ஆட பார்த்தாரு. முன்னாடி தான் போயிருக்கு. ரன்னு ஓடுறாங்களா? விக்கெட்டுக்கான சான்ஸாக ஸ்டெம்பில் அடிச்சிருச்சு. அம்பேர் செக் பண்ணி கொடுப்பாங்க உள்ளே லேண்ட் ஆகிட்டாரா என்னங்கிறத.
நடுவர்
not out கொடுத்துருக்காங்க. அது அதுக்கப்புறம் செக் பண்ணிட்டு அதை விக்கெட்டு கொடுத்துட்டாங்க. 2 அம்பேர் டிஸ்கஸ் பண்ணிட்டு
ஒரே ரன்கள்.
ஃபர்ஸ்ட் ஓவரை விக்கெட்டோட இங்கே முடிவுக்கு கொண்டு வந்திருக்காரு கார்த்தி. சூப்பர்வான ஸ்டார்ட், எக்ஸலண்ட்டாக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு முதல் ஓவரை.
விக்கெட் விக்கெட்.
ஓவருக்கு 2 ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் பட இந்தியன். பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. ஒரு ஸ்லோயர் வேரியேஷன் தெளிவாக போட்டிருக்காரு.
ஆகா, அருமையாக போட்டப்பட்ட பந்து.
Dot ball. Second one battle நிற்க இருந்துச்சு. கீப்பர் முன்னாடி குத்தி பிடிச்சாருன்னு நினைக்கிறேன். அப்பீல் பண்ணவே இல்லை. அவருக்கு விக்கெட் இல்லை அப்படின்னு தெரிஞ்சவொடனே அப்பீல் பண்ணவே இல்லை. நல்லா கீப்பிங். நெக்ஸ்ட் ஒன் அப்படியே ஆக்கிறங்க. டைமிங்கே கொடுக்காத பந்து ஃபீல்டர் கையில் போயிருந்தாலும் ஒரு ரன் ஓட்டாங்க. ரெண்டாவது ரனுக்கான சான்ஸ்னு பார்த்தா ஒன்னோட ஸ்டாப் ஆகிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பாக சரியான ஹைட்டு போயிருக்கு.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
நல்லா டேக்கணுங்க. காட்டன் போல்டு எடுத்திருக்காரு எங்கள் இந்தியன்.
மூக்கு மேல ராஜா பட்டு கேட்ச் ஆகிவிட்டது.
அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க. ரெண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க கல்லாலங்குடி. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா சரோ நல்லா போட்டிருக்காருங்க. அனதர் ஒன் டாட் பால்.
நல்ல பவுலிங்.
இது வரைக்கும் வித்தவுட் பவுண்ட்ரிஸில் 2 பவுலர் சேர்ந்து நல்லா போட்டிருக்காங்க.
அணியின் நம்பிக்கை நட்சத்திரம் இந்தியன்.
நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
சிறந்த பவுலர், சிறந்த பேட்ஸ்மேன்.
நெக்ஸ்ட் ஒன் சரியான ஹைட்டு போயிருக்கு.
உயரத்தில் அடிக்கப்பட்ட பந்து
சான்ஸ் ஃபார் பிடிச்சிட்டாருங்க செகண்ட் அட்டம்ல.
கேட்ச்.
அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க, மூணாவது விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே கல்லாலங்குடி.
அவுட் ஆகி வெளியேறுகிறார்.
2 ஓவருக்கு 4 ரன் அடிச்சிருக்காங்க. நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். முதல் 2 ஓவர் 2 பவுலர் சேர்ந்து சிக்கனமாக போட்டிருக்காங்க. மூணாவது ஓவர் போடவும் கார்த்தி வந்துட்டார். தேர்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. ஒரு லெக் கட்டர் தெளிவாக போட்டிருக்காரு.
நல்ல பவுலிங், அருமையான பவுலிங்.
டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு கார்த்தி.
கடுக்ககாடு கார்த்திக் அவர்கள்.
போன பால் ஒரு ஓடி போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் பார் கீப்பரை காய்ச்சி பிடிக்கிறாருன்னு பார்த்தா எஸ், நல்ல டேக்கன்.
கேட்ச்.
நாலாவது விக்கெட்டுன்னு நினைக்கிறேன் கல்லாலங்குடி. அடுத்தடுத்த விக்கெட்டை எடுத்துக்கிட்டே இருக்காங்க இங்கே கடுக்காக்காடு.
அவுட் ஆகி வெளியேறுகிறார்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே கங்கா ஃபுல்லாக மறுக்கி வந்தார். காலில் போட்டு முன்னாடி தான் போயிருக்கு. டாட் பாலாக தான் கன்வெர்ட் ஆகும்.
நன்றாக வீசப்பட்ட பந்து ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. பின்னாடி இந்த ஃபீல்டர் எக்ஸலன்ட் ஸ்டாப், பவுண்டரி போக விடாமல் ஸ்டாப் பண்ணாங்க. ஆனால் ஃபாஸ்ட்டாக ஓட்டாங்க.
நன்றாக வீசப்பட்ட பந்து பாய்ஸ் முறையில் ஒரு ஓட்டங்கள்.
ஒரு ரன் குடு குடு குடுன்னு ஓடியான்ட்டார் Akash. Next one Karthi to Akash. ஃபுல்லாக மருகி வந்தார். ஸ்லோயர் வேரியேஷன், அதன் காரணமாக பேட்ஸ்மேனால் கனெக்ட் பண்ண முடியல. ஆனால் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே கார்த்தி. நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்டில்.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து போரை கொடுக்கலாம்.
சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தான்னு பார்த்தா ஃபீல்டர் வரட்டி ஃபாஸ்ட்டாக பாலுக்கு போனார்.
Good fielding, super fielding, fielding good fielding.
1 2ஆ மாத்திராங்களான்னு பார்த்தா அடுத்த ஒரு ஸ்ட்ரைக்கை தக்க வைக்க நினச்சிருக்காரு ஆகாஷ். இந்த பேட்ஸ்மேன் கிட்டத்தட்ட பாதி எண்டுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வந்துட்டார். இதோட மூணாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
ஒரு ஓட்டங்கள். ஸ்கோர் 7 ஓட்டங்கள்.
3 ஓவருக்கு 7 ரன் அடிச்சிருக்காங்க கல்லாலங்குடி. இந்த ஓவரையும் வெரி சிக்கனமாக போட்டு கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும் கார்த்தி. இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் படம் எங்கள் ராஜேஷ், சைக்கிள் ஆகாஷ். நேருக்கு நேர் 2 ரெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்களா?
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து,
ஃபீல்டர் தெளிவாக பாலுக்கு நிற்கிறார். வெயிட் பண்ணியே நின்னார். முன்னாடியே போய் சிங்கிள். செகண்ட் ஒன் சென்சிபிளாக ஆனாருங்க.
நன்றாக ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து,
பாலுக்கு ரியாக்ட் பண்ணி தட்டி விட்டுருக்காங்க. சான்ஸ் ஃபார் டபுள் ஓடிடுறாங்களா? ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக தட்டி வந்திருக்காரு. ஒரு ரனுடைய ஸ்டாப் ஆயிட்டாங்க. அகைன் ஒரு சிங்கிள், பேக் டு பேக் 2 சிங்கிள் 2 பாலில்.
நன்றாக வீசப்பட்ட பந்து ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. ஒரு dot ball, excellent delivery Rajesh கையில் இருந்து. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு.
ஆடா ஷாட்யா ஷாட்யா ஷாட்யா,
சான்ஸ் ஃபார் பவுண்டரி போகுதா? ஃபீல்டர் பாலுக்கு போயிடறாங்கன்னு பார்த்தா வரட்டி பாலுக்கு போயிட்டார். பவுண்டரி போக விடாமல் ஸ்டாப் பண்ணிட்டாரு. நல்ல எஃபர்ட் ஃபீல்டர்கிட்ட இருந்து.
நல்ல ஃபீல்டிங்.
2 ரன் ஓடி இருக்காங்க இந்த பாலில். மணி 2 பால் இருக்குது. கண்டிப்பாக 2 பாலில் ஏதாவது ஒரு பவுண்டரிஸ் கொண்டு வரணும். அப்போ தான் ஒரு டிஃபெண்டபிள் டார்கெட்டாக இருக்கும்.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து மட்டையில் படவில்லை, ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
டாட் பால் 2 ஓடலை. அந்த பேட்ஸ்மேன் இங்கே வந்துட்டு அங்கே போயிட்டார் திருப்பி. ரெண்டாவது ரன் அந்த பேட்ஸ்மேனுக்கு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர் பால், முக்கியமான பால். தரையோட தரையாக பாஸாக போயிருக்கு. இது கண்டிப்பாக 2 ட்ரை பண்ணுறாங்களா? லாஸ்ட் பால் அப்படி இருந்தும் சிங்கிளோட தான் ஸ்டாப் ஆகியிருக்காங்க. இந்த சிங்கிளோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு.
ஒரு ஓட்டங்கள். இத்துடன் 4 ஓவர் நிறைவடைந்த நிலையில்
4 பவுலருமே வெரி சிக்கனமாக போட்டு கொடுத்துருக்காங்க. பவுலர்ஸ் இங்கே டாமினேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் 4 ஓவருக்கு 12 அடிச்சிருக்காங்க.
3
13 டார்கெட் ஃபார் கடுக்காக்காடு. 13 ரன் அடிக்கணும் அப்படிங்கிற நிலைமையில கடைசி ஒரு போட்ட ராஜேஷ் அப்படியே உள்ள போக சொல்லிட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண மணி ஒரு டிஃபென்ஸ் மைண்ட் செட். ஸோ பாலை விட ரொம்ப குறைவான ரன் அப்படிங்கும்போது தெளிவாக ஆடுறாங்க. ஒரு ரன். மணி பேட்ஸ்மேன் வந்தால் இந்தியன் ஆன் ஸ்ட்ரைக். பேட்டில் பட்டு வந்து வாட்டர் டேக்கன், சூப்பரான கேட்சுங்க. ஸோ இந்த வயசில் இந்த அளவு எனர்ஜி சூப்பராக பிடிச்சிருக்காரு இங்கே சச்சின் குமார். சூப்பர் டேக்கன், சரியான எஃபோர்ட்டுங்க.
அவுட்.
Next பேட்ஸ்மேனா பிரதீப். குத்துன இடத்துலேருந்து ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ், ஒன் பவுன்ஸ் கொடுத்துருக்காங்க. டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு. இந்த பக்கமுமே ப்ரெஷர் போடுறாங்க அப்படின்னே சொல்லலாம். ஃபர்ஸ்ட் பவர் பிளே ஓவர் நல்லா ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது வரைக்கும். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. அகெயின் ஒரு dot ball, back to back ரெண்டு டாட் பால். ஸோ பார்க்கலாம் விக்கெட்டோட இங்கே மேட்சை மொமெண்டத்தை சேஞ்ச் பண்ணி கொண்டு போகிறாங்களா அப்படிங்கிறத. நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு டாட் பால் சூப்பர்வாக போட்டு கொடுத்துருக்காரு இது வரைக்கும் மணி.
நன்றாக வீசப்பட்ட
Next one full toss ball, keeper save பண்ண முடியல, பின்னாடி பைஸில் போயிடுச்சுங்க. பவுண்ட்ரி ஒய்டு ப்ளஸ் பவுண்ட்ரியாக மாறும்.
4 கழிந்தது.
ஸோ கீப்பரால் ஸ்டாப் பண்ணவே முடியாது, அந்த மாதிரி தான் போணுச்சு.
7, 5 ஓட்டங்கள்.
நெக்ஸ்ட் ஒன் நல்ல கீப்பிங்க, விழுந்து பிடிச்சிருக்காரு.
நன்றாக வீசப்பட்ட பந்து கீப்பர் நல்லா பாருங்க, பால் வந்து உடம்புல தேக்கி கீப்பர் ஓவர்.
ஆனால் டாட் பாலோட தான் முடிவு கொண்டு வந்திருக்கு. போன பால் ஒய்டு ப்ளஸ் பவுண்ட்ரி போகலை அப்படின்னா மேட்ச் ப்ரெஷராக போயிருக்கும் நேரம்.
ஓவர் நிறைவுபட்ட நிலையில் எஞ்சியுள்ள பந்துகளில் 7 ஓட்டங்கள் அடித்தால் வெற்றி.
முதல் ஓவருக்கு 6 ரன் அடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ஃபுல்லாக பவுலிங் கஷ்டப்பட்டு போட்டாங்க. அதுக்கு செகண்ட் ஹாஃபில் லக்கிலி ஒரு பவுண்ட்ரியாக வந்துச்சுங்க கடுக்க காடுக்கு. செகண்ட் ஓவர் படம் எங்கள் சிவா. ஃபர்ஸ்ட் பால் ஒரு ஒய்டு போயிருக்கு. First one ரீ பால், டிஃபென்ஸ் மைண்ட் சைடு தரையில் தட்டி விட்டு 1-2க்கான சான்ஸாக ரன்னிங் பிட் இந்த காட்டுறேன்.
நல்ல ஒரு ஃபிளிக்குங்க, சூப்பர் ஃபிளிக்கு.
ஃபாஸ்ட்டாக ஓட்டாங்க, 2 ரன்னுங்க. சூப்பரான ரன்னிங்.
விராட் கோலி அப்படி சைடில் அப்படி கிளிக்.
நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் வெரைட்டி ஆட பார்த்தாரு. டாட் பாலாக தான் கன்வெர்ட் ஆயிருக்கு. அனதர் ஒன் டாட் பால் இங்கே பதிவு பண்ணியிருக்காரு.
Dot ball.
Next one defence mind side உடம்புல போட்டு ஒரு ரன் ஓடிடுறாங்களா, அங்கே எடுத்து அடிச்சு பார்ப்பாருன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஸ்டம்பில் படலை அப்படிங்கும்போது அடுத்த ரன்னுக்கு ட்ரை. ரெண்டாவது ரன்னும் ஓட்டாங்க. 2 ரன் இந்த பாலில் டேரக்ட் ஹிட் அடிச்சிருந்தாரு.
2 ஓட்டங்கள்.
ஆனால் அங்கே ஃபீல்டர். நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுகி போய் பிகைன் த ஸ்டம்பில் அடித்தா 6ஆ பவுண்ட்ரியான்னு பார்த்தா 6 அடிச்சிருக்காங்க. இந்த 6ஓட இந்த மேட்ச்சில் வின் பண்ணி மூணாவது அணியாக ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க கடுக்கக்காடு ஹார்ட் லக் ஃப்ரம் கல்லாலங்குடி.
ஏ பால் ஒரு தம்பி, இந்த பூசண மரத்தை பறிச்சு போய் பாலு. எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்த.